எளிய முறையில் எப்படி சுவிசேஷம் அறிவிக்கிறது என்பதை நாம் இன்றைக்கு வரைபடத்தின் மூலமாய் பார்க்க போகிறோம். ஏனென்றால் இந்த முறையானது எளிதாகவும் சுருக்கமாகவும் சுவிசேஷத்தின் முக்கிய சாராம்சங்களை உள்ளடக்கியதாகவும் காணப்படுகிறது. எனவே இதை கற்றுக் கொடுத்து இதை கற்றுக்கொண்டு அநேகருக்கு சுவிசேஷம் சொல்லி தேவ ராஜ்யத்துக்குள்ளாய் கொண்டு வருவோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆதியிலே தேவன் இருந்தார். அவர் மரம், செடி, கொடிகள், மிருகங்கள், சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் யாவற்றையும் படைத்தார். பின்பு தேவன் மனிதனை தமது சாயலாக உண்டாக்கினார். தேவனுக்கும் மனிதனுக்கும் இடையே நல்ல உறவு இருந்தது. ஆனால் ஒரு நாள் ஆதி மனிதன் தேவனுடைய கட்டளையை மீறினான். தேவனுடைய கட்டளையை மீறுவது பாவம். பாவம் என்றால் பொய் பேசுவது, திருடுவது, எரிச்சல் அடைவது போன்ற செயலும் பாவமாகும். மனிதன் பாவம் செய்யும் போது தேவனோடு உள்ள உறவு துண்டிக்கப்படுகிறது. காரணம், தேவன் பரிசுத்தர், மனிதன் பாவி. எல்லோரும் பாவம் செய்து தேவனுடைய மகிமையை இழந்து போனார்கள். நான் பாவம் செய்தேன், நீங்கள் பாவம் செய்தீர்கள். தேவனுக்கும் நமக்கும் இடையில் உள்ள உறவு துண்டிக்கப்பட்டது. பாவத்தின் சம்பளம் மரணம். தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டாகும் நித்திய ஜீவன். மனிதன் பாவத்திலிருந்து விடுதலை பெற பல முயற்சிகளை எடுத்தான். ஆனால் எதுவும் அவனுக்கு பாவத்திலிருந்து விடுதலை கொடுக்கவில்லை. நாம் பாவிகளாய் இருக்கையில் தேவன் நம்மீது அன்பு கூர்ந்தபடியால் அவர் தமது ஒரே பேறான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த பூமிக்கு அனுப்பினார். அவர் பாவம் செய்யவில்லை, நாம் பாவம் செய்தோம். அவர் கல்வாரி சிலுவையில் நம்முடைய பாவங்களுக்காக பலியானார். அவர் பலியாகி மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். இது அவர் தேவன் என்பதை நிரூபிக்கிறது. இப்பொழுது நாம் தேவனோடு உள்ள உறவை மறுபடியும் இயேசு கிறிஸ்து மூலம் அடைகிறோம். தேவனோடு நமக்கு புது வாழ்வு உண்டாகின்றது. இந்த புது வாழ்வானது இயேசு கிறிஸ்து மூலம் இலவசமாக கிடைக்கின்றது. இதை நாம் பெற்றுக்கொள்ள எந்த நற்செயல்களும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இயேசு கிறிஸ்துவில் வைக்கும் விசுவாசத்தினால் மாத்திரமே நாம் இதை பெற்றுக்கொள்ள முடியும். இந்த இலவசமான புது வாழ்வை நாம் பெற்றுக்கொள்ள கர்த்தராகிய இயேசுவை தேவன் என்று நீங்கள் உங்கள் வாயினாலே அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உங்கள் இருதயத்தில் விசுவாசித்தால் இயேசு கொடுக்கும் இந்த இலவசமான புது வாழ்வையும் நித்திய வாழ்வையும் பெற்றுக்கொள்வீர்கள். இயேசு இலவசமாய் கொடுக்கும் இந்த நித்திய வாழ்வையும் புது வாழ்வையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள விரும்புகிறீர்களா? இந்த இயேசுவை உங்கள் உள்ளத்தில் ஏற்றுக்கொள்கிறீர்களா?